ஐப்பசி பௌர்ணமியின் சிறப்பும் அன்னாபிஷேகத்தின் மகிமையும். ஐப்பசி பௌர்ணமி தினத்தன்றே பூமிக்கு அருகே சந்திரன் வருவதால் மிக பிரகாசமான ஒளியை பூமியின் மீது வீசுவதாக அறிவியலும், ஒரு ஐப்பசி மாதத்தில்தான் சந்திரனும் சிவபெருமானிடம் சாப விமோசனம் பெற்று தனது முழு சக்தியையும் பெற்றான் என்று ஆன்மீகமும் கூறுவதன் காரணமாகவே ஐப்பசி பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அதையடுத்து இன்று ஐப்பசி பௌர்ணமி அன்று செய்யப்படும் அன்னாபிஷேகத்தின் மகிமை என்னவென்று அறிந்திடுவோம். அன்னத்தின் மகிமை. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு மாப்பொடி, மஞ்சள், பசும்பால், இளநீர், சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், அன்னம் போன்ற பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுவதில் மிக சிறப்பானது அன்னாபிஷேகமே என்று சிவபுராணம் கூறுகிறது. உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் இறைவன் உணவு அளிப்பதை அடுத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. அன்னத்தின் சிறப்பை வேதங்களும் கூறுவதால் சிவபெருமானுக்கு செய்யப்படுகிற அன்னாபிஷேகத்தை காண்பது கோடி லிங்கத்தை வழிபடுவதற்கு சமமாகும். அன்னாபிஷேக சிறப்பு. ஐப்பசி மாதத்தில் சிவபெருமான் மூலமாக சந்திரன் சாப விமோசனம் பெற்றதை அடுத்து நவகிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று ரிஷிகள் கூறியுள்ளார்கள். பிரம்மாவின் ஒரு தலையை கொய்ததால் சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் காசியில் அன்னபூரணி அன்னமிட்டதும் நீங்கியதாக ஐதீகம். அவ்வாறு அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி என்பதால் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய அன்னத்தால் வழிபட வேண்டும் என்பதால் சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்வது நல்லது என்று சிவாகமம் கூறுகின்றது. சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்கையில் லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாற்றப்பட்ட அன்னம் மிகுந்த கதிர்வீச்சுடன் இருக்கும். அதனால் அந்த அன்னத்தை கோயில், குளம் அல்லது ஆற்றில் கரைத்துவிட அது நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவாகும். சிவலிங்கத்தின் பிரம்மபாகத்தில் சாற்றப்பட்ட அன்னத்தில் தயிர் சேர்த்து சாப்பிட நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்னாபிஷேக பிரசாதத்தை சாப்பிடுவதால் இல்லை என்று வருபவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் பொருளாதாரம் அதிகரிக்கும். எனவே இன்று அனைவரும் தவறாமல் சிவன் கோயிலுக்கு சென்று அன்னாபிஷேகம் செய்த லிங்கத்தை தரிசித்து பிரசாதம் வாங்கி சாப்பிடுவது மிகவும் நல்லது. அன்னாபிஷேக வழிபாடு நேரம் காலை 6 முதல் 10 மணி வரை, மதியம் 12:10 முதல் 1:10 மணி வரை, மாலை 4:35 முதல் 6 மணி வரை. ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று எதற்காக ரிஷிகள் கூறினர் என்பதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி.